நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
மேல்மலையனூரில் நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட குடிசைகள் மழையால் சிதலமடைந்த நிலையில் இதனை அறிந்த டிசிஓஏ பப்ளிக் ஃபவுண்டேஷன் சார்பில் தார்பாய் மற்றும் போர்வை வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் அமைந்துள்ள நரிக்குறவர் குடியிருப்பு பகுதியில் முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இரு தினங்களாக விட்டுவிட்டு மழை பெய்தது. இதனால் குடிசை வீடுகள் மிகவும் சேதமடைந்திருந்தது. இதனை அறிந்த டிஏசிஓஏ பப்ளிக் ஃபவுண்டேஷன் சார்பில் தார்பாய் குடிசை மேல் அமைத்து கொடுத்து மற்றும் போர்வைகள் வழங்கினர். இதனால் பாதிக்கப்பட்ட நரிக்குறவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். குறிப்பாக இக்குடியிருப்பு பகுதியில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர்கள் குடும்பங்கள் வாழ்ந்து வரும் நிலையில் இவர்களுக்கு தொகுப்பு வீடு வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி. அல்மலிக் சிக்கன் சென்டர் ராணிப்பேட்டை மாவட்டம் ஏஎம்கே காம்ப்ளெக்ஸ், தந்தை பெரியார் நகர், தாஜ்புரா, ஆற்காடு என்ற முகவரியில் அனைவரின் பேராதரவுடன் இயங்கி வரும் அல்மலிக் சிக்கன் சென்டரின் மற்றொரு கிளை அல்மலிக் மீன்கடை, ஆற்காடு கலவை ரோடு, சிவராமன் மருத்துவமனை எதிரில் அமைந்துள்ளது. இங்கு அனைத்து வகையான சிக்கன், மட்டன், முட்டை, காடை, நாட்டுக்கோழி, மசாலா வகைகள் ஆகியவை மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். மேலும் பெரியார் நகர் அல்மலிக் சிக்கன் சென்டரில் மாலையில் சிக்கன் பக்கோடா, காடை ஃப்ரை, சேமியா ஆகியவை சூடாகவும் சுவையாகவும் தரமாகவும் கிடைக்கும்.